வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வது நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே வித்தியாசமான, ரொம்ப முக்கியமான, நிறைய மீனவர்களுக்கே தெரியாத ஒரு மீனை பற்றின ஒரு உண்மையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மீனை பற்றின உண்மையை வந்து நம்ம இன்டர்நெட்டில் படித்தோம் அப்படின்னாவே உண்மையாகவே பயமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு இது வந்து நம்ம சைனைடு சொல்லுவோம். சைனைடு வந்து அதிகமாக இந்த சாவரத்துக்கு யூஸ் பண்ணுற இது. அந்த சைனைடை விட 1000 மடங்கு விஷத்தன்மை உடைய ஒரு மீன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களாங்க? அந்த மீனை தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீன் பேர் இங்கிலீஷில் பஃபர் ஃபிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏரியாவில் இதை வந்து பிளாச்ச மீன் அப்படின்னு சொல்கிறோம். மற்ற ஏரியாவில் இதை வந்து பேத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். பேத்தை, பேத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மீனை பற்றின ஒரு சில உண்மைகள் என்ன அப்படின்னா வந்து, இந்த மீன் கிட்டத்தட்ட ஜப்பானில் வந்து $20 வரைக்கும் ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏரியாவில் அது எதுக்காக அப்படின்னா, இந்த மீனோட தலைப்பகுதியில் உள்ள அந்த நச்சுத்தன்மை கொண்ட ஒரு சில ஒரு இதுக்காக தான் இதோட ரேட் அப்படி போகுது. இந்த பஃபர் ஃபிஷ்ஷு கிட்டத்தட்ட 120 வகையான பஃபர் ஃபிஷ்ஷு நம்ம இதில் இருக்குங்க. அந்த பஃபர் ஃபிஷ்ஷை வந்து ஜப்பானில் வந்து புகு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் வந்து புகுன்னு சொல்கிறாங்க அவங்க கூப்பிட்ற இது. இது வந்து நம்ம ஒரு ஆபத்து அப்படின்னு வரும்போது அதோட உடலை ஊதி அது இருக்கிறத விட 10 மடங்காக கூட அது பெருசாகி ஆக்கிக்கும் அப்படின்னுங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே முதுகெலும்பு உள்ள உயிரினத்தில் ரொம்பவே மிகவும் ஆபத்தான உயிரினத்தில் 2வது இடத்துல இந்த மீன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையாகவே ரொம்பவே புதுசாக இருக்குங்க. அதில் எதனால் இவ்வளோ இதுன்னு சொல்கிறாங்கன்னா, டெட்ராடாக்சின் அப்படின்னுங்கிற ஒரு நஞ்சை வந்து இந்த மீனில் இருக்கிறதாகவும், அந்த நஞ்சு வந்து ஒரே டைமில் 30 பேரை கொல்லக்கூடியதாங்க. சைனடை விட கிட்டத்தட்ட 1000 மடங்கு அதிகம் இது பண்ணக்கூடியது. அதனால் வந்து இந்த மீனை வந்து ரொம்பவே ரொம்ப ஆபத்தான ஒரு விலங்குல வந்து சேர்க்குறாங்க. இந்த மீனை வந்து நம்ம இப்போ வந்து நம்ம மீன் பிடிக்கும் போது இதை வந்து நம்ம நார்மலாகவே நாங்கள் வந்து இதெல்லாம் இந்த மீனை வந்து சமைச்சுலாம் சாப்பிடுவாங்க. ஆனால் இதே ஜப்பானில் சமைக்கிறதுக்கு 2 வருஷம் கோர்ஸ் இருக்காங்க. இந்த 2 வருஷம் கோர்ஸை முடிச்சுட்டு அவங்க அந்த சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு பிறகு தான் இந்த மீனை சமைக்கவே முடியுமா. நம்ம அந்த சொல்கிற அந்த பஃபர் ஃபிஷ் அப்படின்னுங்கிற மீனை வந்து சமைக்கவே முடியுமாங்க. அப்படி அந்த அப்படி சமைச்சிக்கிட்டு இருந்தாலும் அந்த சமைக்கும் போது ஏதாவது அதில் ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சு, அந்த சமையலில் மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க அதுக்கப்புறம் லைஃப்பில் அவங்க அந்த மீனை சமைக்கவே கூடாதுன்னு ஒரு சில சட்டங்கள்லாம் ஜப்பானில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 10,000 டன் வரை ஒரு வருஷத்தில் வந்து 10,000 டன் வரை இந்த மீனை வந்து சாப்பிட்றாங்களாங்க. ஆனால் அந்த சமைக்கிறதுக்கு வந்து 3 வருஷம் 2 வருஷம் கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மீனை வச்சு சமைச்ச ஒரு டிஷ்ஷு, ஒரே ஒரு டிஷ்ஷு $14,000 அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் உண்மையாங்க, அந்த மாதிரி $14,000 கொடுத்து வாங்கி இந்த இதை வந்து சாப்பிட்றாங்க. இதில் இன்னுமே நிறைய வகையான இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு நாள் நம்ம வந்து அந்த மீன் அதிகமாக கிடைக்கும் போது அந்த மீனை வச்சு நம்ம கண்டிப்பாக அதை பண்ணுவோம். இப்போ இந்த மீன் நம்மளுக்கு ஒரு 2 மீன் கிடச்சிச்சு. அந்த மீன் இந்த அயில இவ்வளோ அயிலைக்கு இடையில தான் அந்த 2 மீனுமே கிடச்சிச்சு. அதனால தான் வந்து நம்ம இப்போ அந்த மீனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், இவ்வளோ அயில நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. ரொம்பவே சந்தோஷமான விஷயம். அதை வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டான மீனுங்க. கேரளா எக்ஸ்போர்ட்லேயுமே இந்த மீன் ரொம்பவே முக்கியமான இடத்த வகிக்குது. இதை வந்து நாங்கள் நம்ம நாகப்பட்டினத்தில் வந்து காணாங்கெழுத்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீனை இங்கிலீஷில் வந்து இந்தியன் மேக்ரோல் ஃபிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மேக்ஸிமம் வந்து அயில ஃபிஷ் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே தெரியாத மீனே இல்லை. இந்த மீனை வந்து தெரியாத ஆளே இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு இந்த மீன் வந்து குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி ரொம்பவே சுவையான மீனுங்க. அந்த மீன் தான் இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி வந்து நிறையவே கிடச்சிருக்கு. ஓரளவு நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 நெட்டுக்கிட்ட இந்த மீன் கிடச்சிருக்குங்க. இந்த 30 நெட்டும் எவ்வளோ விற்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே தாங்க விற்கும். 50,000 ரூபாய்க்கு மேலே நான் கண்டிப்பாக அதிகமாக விற்கும். அந்த மீன் தான் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கு. இந்த பஃபர் ஃபிஷ்ஷை பற்றி யார் யாருக்கெல்லாம் முன்னாடியே தெரியும், இந்த டீட்டெயிலாம் யாருக்கு முன்னாடி தெரியும் அப்படின்னுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து இந்த மீனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். அதுலேருந்து இன்றைக்கி நம்ம இந்த மீன் கிடைச்சதுனால அந்த மீனோட நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சில டீட்டெயில்ஸை வச்சு நம்ம இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த காணாங்கழுத்தியை வந்து இவ்வளோ பக்கத்தில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நம்ம வந்து இழுவையில் பிடிச்ச மீனுங்க. இழுவை போட்டு நம்ம வந்து நிறைய முறையில் வந்து இந்த காணாங்கழுத்தியை பிடிக்கலாம். வலை போட்டு பிடிக்கலாம். இது வந்து இழுவையில் பிடிக்கிறது, வலை வச்சு ரன்னிங்கில் இழுத்துட்டு போய் பிடிக்கிறது. இதை வந்து ட்ரோல்நட் ஃபிஷ்ஷிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ட்ரோல்நட் ஃபிஷ்ஷிங்கில் இந்த இந்தியன் மேக்ரோல் ஃபிஷ்ஷை நம்ம பிடிச்சிருக்கோம். இந்த மாதிரி ஐலையாக இருக்கும்போது இதுலேயுமே நிறைய வந்து மீன்கள் கலந்து தான் வரும். அந்த மீன்களை ஐலையை மட்டும் தனியாக பிரிச்சுட்டு அந்த சின்ன சின்ன மீன்களையும் இல்லை பெரிய பெரிய மீன்களையும் இதில் இருக்கிற வேறு வேறு மீன்களை தனித்தனியாக பிரித்து எடுப்போங்க. இந்த பிரித்து எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம் ஆகிடுங்க. அது மீன் எவ்வளோ வருதோ அதை பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி பிரித்து நம்ம வந்து ஐஸ் பாக்ஸில் போய் ஐஸை வச்சுட்டு வர்றதை நீங்கள் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்து நிறைய கொடுப்போம். இப்போ தொடர்ந்து நீங்கள் வீடியோவை பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிற மீன் வந்து வாழை மீன் வகையில் சேர்ந்ததுங்க. வாழை மீன் வகையில் இந்த மீனை வந்து நம்ம வந்து கருவாழை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் கையில் எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், இதை வந்து கருவாழை அப்படின்னு சொல்லுவோம். மீனோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் என்ன, குழந்தைங்களுக்கு வந்து இந்த மீனை சமைச்சு அப்படியே நீங்கள் பெரியவங்க இல்லாமல் இந்த மீனை கொடுத்துறாதீங்க. ஏன்னா இந்த மீனில் வந்து சமைச்ச மீட் கறியில் வந்து முள் நிறையா இருக்குங்க. அது மட்டும்தான், அந்த முள்ளை எடுத்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மீனை வந்து வெட்டும் போதே இந்த சைடு வாக்கில் வெட்டணுங்க. சைடு வாக்கில் வெட்டினோம் அப்படின்னா அந்த முள் வந்து ஓரளவு கழிஞ்சிரும். நேராக வெட்டினாங்க அப்படின்னா இந்த மீனில் முள் நிறைய இருக்கும். சைடு வாக்கில் வெட்டுவாங்க இந்த மீனை வெட்டும் போது. இந்த மீனை வந்து கருவாழை அப்படின்னு நம்ம வந்து இங்கிலீஷில் சொல்கிறோம்.